ஜனவரி ஒன்று அன்னைக்கு வந்து புதுசு புதுசாக எல்லாம் வந்து கோல் செட் பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு வந்து இன்னையிலேருந்து நான் ஜிம்முக்கு போகணும், இன்னையிலேருந்து என்னோட உடல் எடையை வந்து இப்படி குறைக்க போகிறேன், இன்னையிலேருந்து நான் ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. சர்வே இதில் நடந்தது என்னன்னா, முதல் வாரத்துக்குள்ளே வந்து பல பேர் வந்து அவங்களுடைய கோல்ஸை வந்து எண்பது சதவீதமான கோல்ஸ் வந்து அதிலே ஃபெயிலியர் ஆகிடுது. புத்தரோட அப்பா வந்து அந்த கஷ்டத்தை கூட இருக்க தெரியக்கூடாது, கஷ்டம்னா என்னன்னே தெரியக்கூடாது தன்னோட பிள்ளைக்கு அப்படின்னுட்டு வெயில் டைம் வந்தால் உடனே வே அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அரண்மனை, மழை டைம்னா அதுக்கு ஒரு அரண்மனை வச்சார். ஸோ ஒரு துரும்பளவு கூட கஷ்டம் தெரியாத அளவுக்கு அவர் வளர்க்கப்பட்டார். அவர் அப்படியே பார்த்துக்கினார் அவருடைய மகனை, தன்னோட மகனை. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் இது என்ன அவர் சொல்ல வர்றாருன்னா, பத்ரிஜி வந்து நீங்கள் எடுத்த உடனே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு வாழ்க்கையோட நோக்கம் எனக்கு தெரிஞ்சிடணும், இன்றைக்கே தெரிஞ்சிடணும், நாளைக்கே தெரிஞ்சிடணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க, போயிட்டே இருங்க, ஒரு டைமில் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு சாலை ஓரத்தில் வந்து ஒரு துப்புரவு தொழிலாளியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து அந்த துப்புரவு வேலையை செய்கிறாங்கன்னா அந்த வேலையை வந்து பிடிச்சி செய்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக செய்கிறாங்கன்னா அது அவங்களோட நோக்கம். இப்போ தியானம் வந்து அந்த மாதிரி தான். உங்களுக்கு உங்களுக்கு அந்த ஆற்றல்ன்றது வந்து இவ்வளவுதான் இருக்குது அப்படின்னும் போது இவ்வளோ வேலை செய்வீங்க, இவ்வளோதான் அப்படின் போது, அப்போ தியானம் வந்து பண்ண பண்ண நிறைய ஆற்றல்கள் கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து என்ன இருக்கும், எல்லா விஷயத்துக்கும் போக மற்றதுக்கெல்லாம் போக இன்னும் அந்த ஆற்றல் இருக்கும் உங்ககிட்ட. அப்போ இன்னும் நம்ம செய்யலாமே, இன்னும் நம்ம நிறைய பண்ணலாமே. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜனவரி ஒன்று அன்னைக்கு வந்து புதுசு புதுசாக எல்லாம் வந்து கோல் செட் பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு வந்து இன்னையிலேருந்து நான் ஜிம்முக்கு போகணும், இன்னையிலேருந்து என்னோட உடல் எடையை வந்து இப்படி குறைக்க போகிறேன், இன்னையிலேருந்து நான் ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. அந்த வாரம் சர்வே இதில் நடந்தது என்னன்னா, முதல் வாரத்துக்குள்ளே வந்து பல பேர் வந்து அவங்களுடைய கோல்ஸ் வந்து எண்பது சதவீதமான கோல்ஸ் வந்து அதிலே ஃபெயிலியர் ஆகிடுது, அவங்களால ஃபாலோ பண்ண முடியல. புத்தர் வந்து முதல்ல ஒரு அரச குடும்பத்தில் பிறக்கிறாரு. அரச குடும்பத்தில் கௌதம சித்தார்த்தாவா பிறக்கிறாரு. ஸோ அந்த சித்தார்த்தாவா பிறக்கும்போது அவங்களுடைய அப்பா வந்து அரண்மனைகளை வந்து பல அரண்மனைகள் கட்டுறாரு, மூணு விதமான அரண்மனைகள். நமக்கு தெரியும், ஒரு ஒரு வெயில் டைமில் பயங்கர வெயில் அடிக்கும், அடுத்தது மழை டைமில் மழை அடிக்கும். ஸோ அந்த அந்த பருவங்கள் மாற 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 வந்து நமக்கு வந்து அந்த நம்ம அந்த பருவத்தை மாற்ற முடியாது. ஆனால் அவர் எப்படின்னா, நம்ம என்ன பண்ணுறோம், வெயில் அடிக்குதுன்னா உடனே நம்ம ஊட்டியோ கொடைக்கானலோ இல்லை குளிர் சார்ந்த ஒரு இடத்துக்கு போயிடுறோம். அந்த வெயிலிருந்து நம்ம எஸ்கேப் ஆகிட்டு நம்ம அந்த இடத்துக்கு போயிடுறோம் கொஞ்ச நாள், கரெக்டுங்களா? அந்த மாதிரி அவருக்கு வந்து அந்த அவங்க அப்பா, புத்தரோட அப்பா வந்து அந்த கஷ்டத்தை கூட இருக்க தெரியக்கூடாது, கஷ்டம்னா என்னன்னே தெரியக்கூடாது தன்னோட பிள்ளைக்கு அப்படின்னுட்டு வெயில் டைம் வந்தால் உடனே வே அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அரண்மனை, அந்த ஒரு அரண்மனை கட்டி வச்சிடுறாரு. மழை டைம்னா அதுக்கு ஒரு அரண்மனை வச்சிடறாரு. ஸோ அவருக்கு வந்து கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. வெயில் அடித்தா இந்த மாதிரி கஷ்டம் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும், ரொம்ப மழை பெஞ்சா இந்த மாதிரி கஷ்டம் இருக்கும் அப்படின்ற மாதிரி கூட கஷ்டமே தெரியாத மாதிரி அரண்மனையில் அடித்து ஒரு போகமாக ரொம்ப சந்தோஷமாக ஒரு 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 துரும்பளவு கூட கஷ்டம் தெரியாத அளவுக்கு அவர் வ- வளர்க்கப்பட்டார். அவர் அப்படியே பார்த்துக்கினார் அவருடைய மகனை, தன்னுடைய மகனை எப்படி என்ஜாய் பண்றார் வாழ்க்கையில. என்ஜாய் பண்ணும்போது ஒரு டைம்ல ஒரு கட்டத்துல வந்து அவர் அது வரைக்கும் அவருக்கு வந்து வாழ்க்கையின் நோக்கம்னா என்னன்னே தெரியல. என்ன பண்றாரு, இதெல்லாம் இந்த இதெல்லாம் விட்டுட்டு வெளில வரும்போது வாழ்க்கையோட நோக்கம் வந்து போயிட்டு ஒரு அஞ்சரை வருஷம் மெடிடேஷன் பண்றார். அப்போவும் அவருக்கு வாழ்க்கையோட நோக்கம் தெரிஞ்சுதா? இல்லை. வாழ்க்கையோட நோக்கம் அப்பவும் அவருக்கு தெரியல. எப்போ தெரிஞ்சுது? அந்த மெடிடேஷன்லாம் முடிச்சதுக்கு அதுக்கப்புறம் அந்த ஒரு தெளிவு கிடைக்குது. என்ன கிடைக்குது? என்னுடைய நோக்கம் வந்து இது கிடையாது. என்னுடைய நோக்கம் வந்து உலகத்துக்கு மெடிடேஷன் எல்லாருக்கும் கொண்டுட்டு போகணும். எல்லாரும் துன்பத்துல வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அப்போ ஆசையே வந்து துன்பத்திற்கு காரணம்ன்றதை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் ஓகே, நம்ம எதுக்கு தி- வந்து இந்த இதெல்லாம் வழிகள்லாம் வந்து போயிட்டு இருக்கணும், நம்ம வந்து நம்ம இந்த இந்த மு- தியானத்தை வந்து உலகத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு ஒரு என்லைட்டன் ஆகிறார். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் இது என்ன அவர் சொல்ல வர்றாருன்னா, பத்ரிஜி வந்து நீங்கள் எடுத்த உடனே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு வாழ்க்கையோட நோக்கம் எனக்கு தெரிஞ்சிடணும், இன்னைக்கே தெரிஞ்சிடணும், நாளைக்கே தெரிஞ்சிடணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க, போயிட்டே இருங்க. ஒரு டைமில் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போ வந்து என்னன்னா உங்ககிட்ட எல்லாமே இருக்கும். உ- சாப்பிட்ற தேவையான அளவுக்கு சாப்பாடு, சாப்பிட்ற அளவுக்கான உணவு இருக்கும். ஆஹ் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் எல்லாமே இருக்கும். செல்வம், காசு, பணம் எல்லாமே இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று மிஸ்ஸிங், ஏதோ ஒன்று குறையுது, ஏதோ ஒன்று குறையுது, இன்னும் இது கிடையாது, நான் இன்னும் வந்து எனக்கு வந்து அந்த சாட்டிஸ்ஃபிகேஷன் சொல்லக்கூடிய அந்த திருப்தி இல்லையா வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது எப்போ அது ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ நீங்கள் உங்களுடைய பர்பஸை வந்து தேட ஆரம்பிப்பீங்க. ஸோ அப்போ நீங்கள் போங்க. அந்த பர்பஸை வந்து பார்க்கும்போது, அந்த பர்பஸை தேட ஆரம்பிக்கும் போது உங்களுடைய மற்ற விஷயங்களை வந்து நீங்கள் வந்து தியாகம் பண்ணுவீங்க அப்படின்றாரு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பர்பஸ் இருக்கும். சில பேர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வேலைக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னா டைம் போகிறதே தெரியாது. அவங்களுக்கு அதை பிடிச்சி செய்வாங்க. அவங்க வந்து எட்டு மணியா ஒம்பது மணியா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர்கள் சில பேர் நான் பார்த்துருக்கிறேன். அவங்க வந்து பதினோரு மணி வரைக்கும் கூட அவங்களுக்கு வந்து அவங்க வேலையில் உட்காந்துருப்பாங்க நைட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து சில விஷயங்களை அவங்க வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அது சாக்ரிஃபைஸாக தெரியல, ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சர்ஃப். இந்த மகாத்மா காந்தியோட வாழ்க்கையோட நோக்கம் வந்து என்ன, தியானம் பண்ணுறது கிடையாது. அவர் உட்காந்து தியானம் பண்ணுறதோ இல்லை தியானத்தை போய் சொல்லிக் கொடுக்கறதோ அவரோட வாழ் அவரோட வாழ்க்கையோட நோக்கம் கிடையாது. அவரோட நோக்கம் வந்து என்னது, இந்த இந்த நாட்டை வந்து இந்த சுதந்திரம் அடையிறது, இதுலேருந்து சுதந்திரம் சுதந்திரத்துக்காக போராடுறது தான் அவருடைய வாழ்க்கையோட நோக்கம். அதை அவர் பண்ணார். ஒவ்வொருத்தவங்களுக்கும் வாழ்க்கையோட நோக்கம் வந்து வேறு. ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கை நோக்கம் இப்படி தான் இருக்கணும். ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையோட நோக்கமும் வேறுபடும். அதே சமயத்தில் வந்து இது பெரிய நோக்கம், இது சின்ன நோக்கம் அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து ரொம்ப நிறைய வேலை செய்யணும், எனக்கு ஃபுல்லாகவே வந்து சமூக சேவை பண்ணணும், இதுதான் வந்து நோக்கமாக இருக்கும். ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஒரு வேலை செய்கிறாங்க, ஒரு ஒரு சாலை ஓரத்தில் வந்து ஒரு துப்புரவு தொழிலாளியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த துப்புரவு வேலையை செய்கிறாங்கன்னா அந்த வேலையை வந்து பிடிச்சி செய்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக செய்கிறாங்கன்னா அது அவங்களோட நோக்கம். ஸோ தியானம் பண்ண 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 உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இந்த தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம மனசுக்குள்ளே வந்து வந்து பா பார்த்தா எப்பவும் யாராவது பேசிக்கினே இருப்பாங்க, ரைட்? சில பேருக்கு அவங்களோட கணவர், சில பேருக்கு அவங்களோட மனைவி, சில பேருக்கு வந்து பல பேர் சுற்றி இருக்கிறவங்க எதையோ யாராவது பேசிகிட்டே இருப்பாங்க. அந்த வாய்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க, டூ மெனி வாய்ஸஸ். ஸோ நம்ம எப்போ தியானம் பண்ண பண்ண என்னென்னா நமக்குள்ளே இருக்கிற நம்மளுடைய அந்த சோல் சொல்லக்கூடிய ஆத்மா அந்த பேசுகிற அந்த விஷயம் வந்து நமக்கு கேட்க ஆரம்பிக்கும், அந்த உணர்வு. ஸோ அது வந்து பேசும்போது சொல்லும். அதுதான் வந்து விஸ்வநாதம் சொல்லுவாங்க. விஸ்வநாதன் சொல்லிட்டு பேர் வச்சுக்குவாங்க, விஸ்வநாதன். அந்த விஸ்வம் சொல்ல விஸ்வநாதன் சொல்ல அந்த நாதம் வந்து நமக்கு வந்து எப்பயுமே பேசிகிட்டே இருக்குது நம்ம கூட. அதோட அர்த்தம் வந்து அதுதான். நம்ம கூட எப்பயுமே அந்த விஸ்வநாதன்றது வந்து எப்பவுமே கேட்டுகிட்டே இருக்குது. கடவுள் எப்பவுமே நம்ம கூட அந்த பிரபஞ்ச சக்தின்றது எப்பவுமே பேசிகிட்டே இருக்கு நம்ம கூட. அதை கேட்கக்கூடிய பக்குவம் நம்ம கிட்ட கிடையாது. அந்த பக்குவம் வளர்க்க வளர்த்துக்கிறதுக்கு இந்த தியானம் உதவி செய்யும். ஸோ தியானம் பண்ண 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 நமக்கு வந்து இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற பல குரல்கள் ஆஃப் ஆகிட்டு நமக்குள்ள நாம உட்காந்து எனக்கு இது பிடிச்சிருக்குது, எனக்கு இது பிடிக்கல, எனக்கு இதுதான் வேணும், எனக்கு இதுதான் வேண்டாம் அப்படின்னு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த இது வந்து ஒரு இந்த பத்ரிஜி சொன்னார் பார்த்தீங்கன்னா, இது பெரிய topic, purpose of life. So இந்த பர்பஸ் ஆஃப் லைஃப், வாழ்க்கையோட நோக்கம், எதுலேயுமே எனக்கு பிடிப்பு கிடையாது. இதுவும் வேலையில் செய்கிறோம், ஓகே, ஒரு ஒரு அஞ்சு வருஷம் வேலை பார்க்குறாங்க, இல்லை ரெண்டு வருஷம் வேலை பார்க்குறாங்கன்னும் போது அடுத்த அடுத்த ப்ராஜெக்டில் அடுத்த அடுத்ததில் வேலை செய்யும் போது அதே இதை செஞ்சுட்டு இருக்கிறோம். எனக்கு இன்னும் அது பிடிப்பு இல்லை, எனக்கு இன்னும் அதில் ஏதோ இது இல்லை, செஞ்சதையே செஞ்சுட்டு இருக்கிறோம், அரைச்சமாகவே அரைக்கிறோம், வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னும் போது வேற என்னவோ ஏதோ ஒரு மிஸ்ஸிங், வேறு என்ன அடுத்தது அப்படின்னும் போது அவங்க வந்து அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக ஒரு கேள்வி, நான் என்ன யூஸ்ஃபுல், நான் என்ன, என்னுடைய வாழ்க்கையோட நோக்கம் என்ன, நான் எதுக்கு, நான் யார் அப்படின்ற கேள்வியே வந்து அங்கேருந்து ஆரம்பிக்கும். அந்த கேள்வி வர ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து அந்த வாழ்க்கையோட நோக்கம்ன்றது வந்து வர ஆரம்பிக்கும். நான் எதுக்கு, என்னோட வாழ்க்கையின் நோக்கம் என்னது, என்னோட குறிக்கோள் என்ன, என்னுடைய ஷார்ட் டேர்ம் கோல்ஸ், என்னுடைய குறுகிய கால குறிக்கோள்கள், என்னுடைய நோக்கங்கள் என்னது, என்னுடைய லாங் டேர்ம் கோல்ஸ் என்னது? ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே வந்து என்னென்னா நம்மளோட ஸ்ட்ரென்த் என்னது, என்ன என்னுடைய வீக்னஸ் என்னது, நான் எதில் என்னுடைய ஸ்ட்ரென்த் இருக்குது, என்னுடைய வீக்னஸ் எது இருக்குது, அப்போ என்னுடைய ஸ்ட்ரென்த்தை நான் வந்து இன்னும் அந்த சார்ந்து என்னுடைய எதில் நான் வந்து சந்தோஷமாகறேன், என்னோட என்ன எனக்கு எது பிடிச்சிருக்குது எது பிடிக்கல, இது எனக்கு தெரியணும். எது பிடிச்சிருக்குது எது பிடிக்கல, எனக்கு எது பிடிக்காத ஒரு விஷயத்தை போய் நான் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னும் போது அதில் என்னோட வாழ்க்கையோட குறிக்கோள் இருக்கா? அப்போ எனக்கு வந்து எது பிடிச்சிருக்குதோ எந்த சைடில் இருக்குதோ என்னோட ஸ்ட்ரென்த். ஸோ சில பேருக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கு படித்து மற்றவங்களுக்கு வந்து எளிமையாக சொல்றது வந்து அவங்களுக்கு அவங்களோட ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஒரு இயல்பான ஒரு நடையில அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நடையில இயல்பாக சொல்லக்கூடிய வந்து மற்றவங்களுக்கு எளிதாக சொல்லக்கூடியது அது ஒரு இதுவாக இருக்கும். சில பேருக்கு மெடிடேஷனை வந்து டீச் பண்ணுறது வந்து ஒரு இதுவாக இருக்கும், சொல்லித்தரது விஷயமா இருக்கும். சில பேருக்கு வந்து ஒரு ஆசிரியராக இருக்கும்போது வந்து பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த படிப்பை வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக மற்றவங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கணும். அதே சமயத்தில் அவங்களுடைய திறமை வந்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அது எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக கிரகி கிரகிச்சிக்கூடிய ஒரு பக் இது இருக்கும், திறமை இருக்கும். அதை மற்றவங்களுக்கு எளிதாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அப்போ இது எல்லாமே அவங்களுடைய எனக்கான திறமை இருக்குது, எனக்கானது சம்மந்தப்பட்ட டூல்ஸ் இருக்குது எனக்குள்ள, அதை நான் வந்து சொல்கிறது எனக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்குள்ளே அவங்க போகும்போது அதுதான் சொல்லுவாங்க, மீனை தண்ணியில் தான் இருக்கணும், மீன்றது தண்ணியில் தான் இருக்கணும். ஸோ மீனை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து யானை மாதிரி வந்து இருக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாது. ஸோ மீன் எந்த இடத்துல இருக்கணுமோ மீனோட திறமை என்ன, அது தண்ணிக்குள்ளே தான் அதோட திறமை முடியும். மீனை தூக்கி போயிட்டு வெளியில் வச்சுட்டு நீ பாரு இப்போ வந்து குயில் மாதிரி பாடுன்னு சொல்லக்கூடாது. குயிலோட இது வந்து அது பாடுறது அதோட இது. ஸோ ஒரு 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 ஒருத்தரோட வீடியோ, ஒரு ஆண்டர்பிரனர் தொழில் அற்புதமாக சொல்லுவார். அது அவர் அவர் எப்படி சொல்லியிருப்பார் அப்படின்னா, நீ கழுதையா குதிரையா இல்லை என்னவான்றதை நீ வந்து ஐடென்டிஃபை பண்ணணும்னுவார். ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு குதிரை அப்படின்னா நீ ஓட ஆரம்பிக்கணும், நீ ஒரு குயில்னா நீ பாட ஆரம்பிக்கணும். ஸோ அதாவது உங்களோட திறமை என்னவோ அதை வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். அதை முதல் எதுன்றதை கண்டுபிடிக்கணும். சில பேருக்கு வாழ்க்கையில் லக்கியாக இருப்பாங்க, அவங்க வந்து அந்த அதிர்ஷ்டம் அவங்க ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க. ஓகே எனக்கு இதுதான், அவங்களுக்கு தியானம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, எனக்கு இது பிடிச்சிருக்கு, என்னோட திறமை இதுதான், நான் இதில் போகணும் அப்படின்னு இருப்பாங்க. சில பேருக்கு வந்து அது புரியாது, போயிட்டு இருப்பாங்க, வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ பட் நான் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கட்டுமா, எங்கே போகிறதுனே தெரியாது. ஒரு படகுன்னு படகுல நம்ம ட்ராவல் பண்ணுறோம், எங்கே போகிறோன்றது முதல்ல நம்ம வந்து என்ன கேட்குறோம், எங்கே போகிறீங்க, எங்கே நம்ம போகிறோம் அப்படின்றதான் அந்த கேள்வி கேட்குறோம். ஒரு ஹை லெவலில் சொல்லுவோம், என்ன சொல்லுவோம், நான் ஊட்டிக்கு மூணு நாள் போ டூருக்கு போகிறேன். அடுத்த கேள்வி, ஊட்டியில் எங்கெங்கே போகிறீங்க? ஊட்டிக்கு ஃபஸ்ட்டு ஊட்டிக்கு போகிறத நமக்கு தெரியணும், எங்கே போகிறோன்றது.
எல்லா இடத்துக்கும் போகலாம். ஊட்டிக்கு போகலாம், கொடைக்கா இது கொடைக்கானல் போகலாம், இல்லை வந்து கூருக்கு போகலாம். ஸோ எல்லா இடத்துக்கும் போகலாம். நிறைய இடங்கள் இருக்குது, அது மாதிரி நிறைய வழிகள் இருக்குது. பட் எது நீங்கள் போகணுன்றதை நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கணும். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். அடுத்தது அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு வேணும், என்ன மாதிரி அனுபவங்கள் வேணும். மெட்டீரியலிஸ்டிக்காக இருந்ததுன்னா அது வந்து கிடையாது. மெட்டீரியலிஸ்டிக்னா என்னென்னா, உங்களுக்கு வந்து நான் கார் வாங்கணும், காரில் நீங்கள் உக்காந்து போகணுமா, இல்லை ஓட்டிட்டு போகணுமா, இல்லை காரில் தூங்கிட்டு போகணுமா, இல்லை வேடிக்கை பார்த்துட்டு போகணுமா, அது என்ன மாதிரி அனுபவம்ன்றது உங்களுக்கு தெளிவாக இருக்கணும். அனுபவங்கள் முக்கியம், ரொம்ப முக்கியம். ஸோ என்ன மாதிரி அனுபவங்கள் நீங்கள் வந்து இந்த இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அனுபவம் தான் உங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்தி சொல்லும். நீங்கள் வெறும் வந்து நீங்கள் வாங்கின காரோ, இல்லை வந்து நீங்கள் வேலைக்கு போய் வாங்கின வந்து ஒரு காரோ, இல்லை தொழில் செஞ்சு வந்து அச்சீவ் பண்ண ஒரு ஒரு முதல் லட்சமோ இல்லை முதல் கோடியோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெருசாக தெரியாது. பட் நீங்கள் அந்த எப்படி போனீங்க அதுதான் சொல்லுவாங்க. வாழ்க்கையை வந்து அந்த அந்த பயணம் தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த அனுபவங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு வந்து இந்த தியானம்ன்றது வந்து ரொம்ப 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 உங்களுக்கு உதவி செய்யும். Clarity of the life. Clarity எப்படி, எதனால தியானத்துக்கு வந்து கிளாரிட்டி அப்படின்னா, உங்களுக்கு தியானம் பண்ண என்னது நிறைய எனர்ஜி வருது. நிறைய எனர்ஜி வரும்போது உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி வந்து நார்மலாக உங்களுக்கு இருக்கும்போது எனக்கு தியானம் இல்லை அப்படின்னும் போது காலைல எழுந்திருக்கிறீங்க, ஓடுறீங்க, எல்லா வேலையும் செய்யறீங்க, அடுத்தது வந்து இந்த இது அது இதுன்னு சொல்லிட்டு பண்ணிடும்போது அப்பாடா இதுக்கு மேலே நம்மளால முடியல, ஒரு ரெஸ்ட் எடுத்தால் போதுமே, எல்லாமே போதுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் ஆகிட்டு எனர்ஜி இல்லை அங்கே. இப்போ என்னால் முடியாதுப்பா, இன்னும் எல்லாம் ஆல்மோஸ்ட் டயர்ட் ஆயிடுச்சு, நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்படியே வாழ்க்கைகள் போயிட்டுருக்கும். தியானம் பண்ண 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 என்னன்னா நமக்கு என்ன வரும், energy maximisation process, energy maximisation process என்ன மெடிடேஷன். இந்த தியானம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஆற்றல்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து இப்போ என்கிட்ட பாக்கெட்டில் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா தான் இருக்குன்னா அந்த பத்தாயிரத்துக்குள்ளே தான், இல்லை பத்தாயிரத்துலேருந்து பதினோராயிரம் அவ்வளோதான் உங்களுடைய செலவுகள், உங்களுடைய இது நீங்கள் வச்சுக்குவீங்க. இதே உங்ககிட்ட வந்து ஒரு ஒரு கோடி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்போ அந்த பத்தாயிரத்தை பற்றி ஒரி பண்ணிக்க மாட்டீங்க, இன்னொன்று தாராளமாக செலவு பண்ணலாம், இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணலாம் நீங்கள். இதே வந்து ஒரு அஞ்சு கோடி இருபது கோடி அப்படின்னா இப்போ தியானம் வந்து அந்த மாதிரி தான். உங்களுக்கு உங்களுக்கு அந்த ஆற்றல்ன்றது வந்து இவ்வளவுதான் இருக்குது அப்படின்னும் போது இவ்வளோ வேலை செய்வீங்க அவ்வளோதான் அப்படின் போது, அப்போ தியானம் வந்து பண்ண பண்ண நிறைய ஆற்றல்கள் கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து என்ன இருக்கும், எல்லா விஷயத்துக்கும் போக மற்றதுக்கெல்லாம் போக இன்னும் அந்த ஆற்றல் இருக்கும் உங்ககிட்ட. அப்போ இன்னும் நம்ம செய்யலாமே, இன்னும் நம்ம நிறைய பண்ணலாமே, உங்களோட எண்ணங்கள் உங்களுக்குள்ள அந்த எண்ணங்கள் இருக்கும், நான் செய்யணும், நான் போகணும். நீங்கள் வந்து பதினொன்று பெரும்பாலும் வந்து பெண்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து திருமணம் நடந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சில குறிக்கோள்கள், சில வாழ்க்கை லட்சியங்கள் இருக்கும். திருமணம் ஆனதுக்கப்புறம் வந்து உங்களுடைய அவங்களோட குறிக்கோள்களும் அவங்களோட இது வந்து அப்படியே பின்னாடி போயிடும். குடும்பம் இந்த விஷயம் இதுதான் உங்களுக்கு முன்னாடி வந்துடும். அவங்களுக்கு வந்து நல்ல நிறைய நல்ல அழகாக எழுதுகிற ஒரு திறமை இருக்கும். பட் ஆனால் அந்த திறமை வந்து பின்னாடி போயிடுச்சு. ஸோ தியானம் பண்ண பண்ண அதுக்கப்புறம் இதெல்லாம் புதுசாக கொண்டு வர ஆரம்பிப்பாங்க. நான் நிறைய நல்ல கவிதைகள் எழுதுவாங்க. பட் அந்த கவிதையை வந்து வெளியில் கொண்டு வந்து அது பத்து பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு வந்து அந்த வழியை வந்து அவங்க கொஞ்சம் வாழ்க்கையில் வந்து அந்த டைமில் ஒரு குடும்பம், இது கல்யாண திருமணம் இது பண்ணும்போது அது முக்கியம், அது முக்கியம் அந்த டைமில். பட் அதுக்கப்புறம் அதே இதில் போயிடாமல் தியானம் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக ஓகே எனக்குள்ள அந்த திறமை இருக்குது, நான் இது பண்ணியிருக்கேனே, நான் டான்ஸ் ஆடிருக்கேன், நம்ம இதுலேயே சொல்லியிருக்காங்களே, நான் வந்து இப்போ டான்ஸ் கற்றுக்கிறேன். சாந்தா மேடம் வந்து நான் ஓகே, நான் வந்து இப்போ நான் நான் வந்து டென்த்து வரைக்கும் படிக்கும்போது வந்து நான் மியூசிக் கற்றுக்கினேன், நான் வந்து பாட்டு பாடுறது கற்றுக்கினேன். இப்போ என்னோட பேர குழந்தைக்காக நான் வந்து நான் கிளாஸ் போயிட்டு நான் வந்து நான் திருப்பி அதை வந்து நான் ரெனியூ பண்ணுறேன் அப்படின்றாங்க. எத்தனையோ பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தியானம் பண்ண பண்ண உங்களுடைய பழைய விஷயங்கள் எது எதெல்லாம் போட்டு வச்சுருந்தீங்களோ, அழுத்தி வச்சுருக்கீங்களோ பின்னாடி, அதையெல்லாம் வெளியே கொண்டு வரும். வாழ்க்கையின் நோக்கம் வந்து சந்தேகத்திற்கு இடமின்றி தன்னை அறிவதுதான். எல்லா உயிர்களுடனும் நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள கற்றுக்கொள்ளாவிட்டால் நம்மை அதை செய்ய முடியாது. இந்த அறிவு எல்லையற்ற தன்னலமற்ற சேவையம். அதாவது என்ன சொல்றாருன்னா, நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும். எனக்குள்ள என்ன ஓடின்னு இருக்கு, எனக்குள்ள என்ன எண்ணம் இருக்கு, என்ன மாதிரி உணர்வுகள் இருக்கு, எனக்கு என்ன பிடிச்சிருக்குது, நான் எப்படிப்பட்ட ஆளு, நான் யாரு, என்ன அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும். என்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது, என்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கும் போது எனக்குள்ளே ஓடி இருக்கிற அதே உயிராற்றல் தான் வந்து ஒரு எறும்புக்குள்ளேயும் ஒரு ஒரு மாடுக்குள்ளேயும் ஒரு எந்த ஒரு விலங்குக்குள்ளேயும் போயிட்டு இருக்குன்ற ஒரு அந்த அந்த ஒரு புரிதல் உங்களுக்கு வந்துடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து எந்த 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 ஒரு விஷயத்துக்குமே வந்து யாருக்குமே வந்து தீங்கு செய்ய மாட்டீங்க. எனக்கு இருக்கிற ஏதோ ஒரு சின்ன அனுபவத்தில் நான் பார்த்த விஷயத்தில் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, எனக்கு இருக்கிற ஒரு சின்ன அனுபவத்தில் இதுதான் கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன், இதுதான் சரின்னு நினைக்கிறேன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்த ஒரு துறவி வந்து என்னன்னா, நம் அவர் வந்து அவ்வளோ சிம்பிளாக எனக்கு எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான்பா, எனக்கு இருக்கிறது இவ்வளோதான், சின்ன விஷயம்தான், இதுதான் அப்படின்றத கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. இந்த கற்றது வந்து எனக்கு இவ்வளோதான் தெரியும், இந்த தெரிஞ்ச விஷயத்துல எனக்கு இவ்வளோதான், எனக்கு இதுதான் ரைட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த ஒரு ஈகோ இல்லாமல் ரொம்ப அற்புதமாக வந்து சொல்லுவார் அவருடைய கருத்துக்களை. அவர் என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கையில எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறது இதுதான். மற்றவங்க மற்றவங்கள நீங்கள் வந்து மற்றவங்களுக்காக நம்ம வந்து நீங்கள் எப்படி சந்தோஷமா வச்சுக்கணும் மற்றவங்கள அப்படின்றத நீங்கள் எப்போ நினைக்க ஆரம்பிக்கிறீங்களோ, எப்படி வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அதுதான் வந்து உங்களோட வாழ்க்கையோட நோக்கம். ஏன்னா நீங்கள் வந்து சந்தோஷமா இருந்தால் தான் நீங்கள் மற்றவங்களையும் சந்தோஷமா வச்சுக்க முடியும். இங்கே வந்து எரியுது, பத்திட்டு எரியுதுன்னும் போது பக்கத்தில் போய் நீங்கள் வந்து தண்ணி அங்கே இருக்கிற தண்ணியை வந்து மொதல் இங்கே ஊற்றாமல் பக்கத்தில் போய் ஊற்ற முடியாது. பல பேர் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, அது ஒரு இல்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு இதில் இருப்பாங்க. நான் என்னுடைய மகனுக்காக, என்னுடைய மகளுக்காக, என்னோட கணவருக்காக, மனைவிக்காக, இவங்களுக்காக தான் ஓடிட்டு இருக்கேன், இப்படி தான் இருக்கிறேன், என்னோட இதுதான் உங்களோட சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பார்ப்பாங்க, என்ன இது நம்ம மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்கும் ஓடிட்டு இருக்கிறோம், நமக்குன்னு ஒன்றுமே இல்லையே, நமக்காக நம்ம எதுவுமே செய்யலையே அப்படின்னு நினைப்பாங்க.
அந்த ஒரு கட்டத்தில் தான் நினைப்பாங்க, ஓகே நம்ம வந்து நமக்கு நமக்கு வந்து போக ஆரம்பிக்கணும், ஃபஸ்ட்டு நமக்கு வந்து பார்த்துக்கணும், நம்மளை பார்த்துக்கணும் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அது ஒரு அதுவும் ஒரு அனுபவம், ஒரு ஸ்டேஜ். அப்போ முதல் நம்ம இங்கே சந்தோஷமா சந்த மகிழ்ச்சியாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக போகிற இடம் எல்லாமே வந்து நீங்கள் சந்தோஷத்தை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவீங்க. ஸோ இவர் என்ன தலாய் லாமா என்ற ஒரு மிகப்பெரிய அந்த துறவியும் அவர் என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கையில் வந்து நம்ம சந்தோஷமா இருக்கிறது தான். அந்த சந்தோஷன்றது வந்து எப்படி அப்படின்னா, நம்ம வந்து திருப்தியா மற்றவங்களுக்காக நம்ம வந்து சந்தோஷத்தை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் வந்து அதுதான் இப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, தொழில் இதில் வந்து உங்கள் கஸ்டமரை நீங்கள் சந்தோஷமாக வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான தேவையான பணமும் உங்களுடைய விஷயமும் எல்லாம் வர ஆரம்பிக்கும். Money is just a by ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க உங்களுடைய தொழிலில். ஸோ உங்களுடைய கஸ்டமருக்கு, வாடிக்கையாளருக்கு எது தேவையோ, எது நல்லா சந்தோஷமாக நீங்கள் பார்த்துக்கினீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஆப்பிள் கம்பெனியாக இருக்கட்டும், அவங்க வந்து எப்படி பார்க்குறாங்க, அவங்க வந்து ஒரு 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 க்ரியேட்டிவான ஒரு ஒரு நிறுவனம், தொழில் நிறுவனம் எப்படி வந்து ஓகே ஒரு நம்மளுடைய கஸ்டமர் எப்படி நம்ம அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சியாக எப்படி வச்சுக்கணும், எந்த மாதிரி அவங்களுக்கு ஈஸியாக வந்து அந்த ஒரு இது பார்க்கணும் அப்படின்னு அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஃபோனில் போட்டு ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, அதனால தான் எந்த எத்தனை கம்பெனி என்ன இது வந்தாலும் ஐஃபோனோட டிசைன், ஐஃபோனோட இது வந்து என்றைக்குமே மவுஸ்க்கு வந்து குறையலை. ஏன்னா கஸ்டமருக்கு வந்து எது பெட்ரு அப்படின்றது அவங்க இது பார்க்குறாங்க, எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரிதான். ஸோ மற்றவங்களுடைய தீபக் சோப்ரா ஒரு இந்தியாவில இருந்து ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஒரு ஆன்மீக விஞ்ஞானின்னு சொல்லலாம், ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்ட். அவர் என்ன சொல்றாருன்னா, when you combine your ability to express your unique talent with service to humanity, then you make, அதாவது உங்களுடைய தனிப்பட்ட திறமைகளை, உங்களுடைய தனிப்பட்ட திறமைகள், உங்களுக்குன்னு சில தனிப்பட்ட திறமைகள் இருக்கும். நான் நல்லா பாடுவேன், நல்லா வந்து நல்லா பேசுவேன், நல்லா சிரிப்பேன், நல்லா நகைச்சுவை பண்ணுவேன், நான் நல்லா வந்து இப்போ விவேக் நடிகர் விவேக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அற்புதமாக நகைச்சுவை பண்ணுவார். அவருக்கு என்ன அது நகைச்சுவை பண்ணுறதுக்கு ஒரு டேலண்ட் இருக்குது. அதை வந்து என்ன பண்ணுறாரு, அப்படியே வந்து மற்றவங்களுக்கு பயன்படுற மாதிரியான சமூகத்துக்கு தேவைப்படுற கருத்துக்களை அப்படியே உள்ளே கொண்டு வந்து அது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லான்னு சொல்கிறாரு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். உங்களோட திறமை இருக்கும். நீங்கள் நல்லா சமைப்பீங்க, நல்லா பாடுவீங்க, நல்லா வந்து நகைச்சுவை செய்வீங்க, நல்லா வந்து ஒவ்வொரு விஷயங்களை வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை நல்லா ஆராய்ச்சி செய்வீங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையை பத்து பிரச்சனையை கொடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் கொடுப்பாங்க. சில பேர் வந்து அந்த நல்லா வந்து அந்த இந்த மாதிரி அந்த எழுதுவாங்க. எது எந்த திறமை இருக்கோ அந்த திறமையை இந்த உலகத்துக்கு யூஸ்ஃபுல் ஆகுற மாதிரி பயன்பாடு பண்ணுற மாதிரி இருக்குதா, அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. ரைட்? ஸோ அதுதான் வாழ்க்கையோட தர்மம் அப்படின்னு நீங்கள் செய் வந்ததுக்கான நோக்கம் அப்படின்றார் பத்ரிஜி. எப்பயுமே என்னாரு, பர்பஸ் ஆஃப் லைஃப் என்னன்னா நீங்கள் ஜல் என் வாழ்க்கையில நீங்கள் என்ஜாய் பண்ணணும், லேர்ன் அண்ட் என்ஜாய் அப்படின்வார். The purpose of each and every person on this earth is to regale himself herself with highest possible enjoyment, entertainment. இருக்கிறதுலே உச்சகட்ட உச்சகட்ட அந்த அணு அந்த அந்த மகிழ்ச்சியை நீங்கள் அடையணும். யாருமே வந்து துன்ப ஒரு துன்பங்கள் மூலியமா துயரப்படக்கூடாது அப்படின்றாரு. எனக்கு கஷ்டமா இருக்குது, என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை அப்படின்னு உட்காந்து புலம்பிட்டு இருக்கக்கூடாது. இல்லை, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க.
அப்படின்னு இருப்பார், அற்புதமாக சொல்லியிருக்கிறார். ஸோ ஃபுல்லாக ஃபுல் வித் ஃபுல் முழு விழிப்புணர்வோடு வாழ்க்கையை அனுபவிக்க ஆரம்பிக்கணும். Right. So wonderful, thank you so much. நாளை மறுபடியும் சந்திப்போம்.